மீனாட்சிபுரம் என்ற இடத்துல வந்து ரெண்டு பஸ் ஆக்சிடென்ட் ஆனது. ஒன்று எம்ஐ கோபாலன், ஏஎஸ்ஆர். ரெண்டு பஸ்ஸில் நேற்று ஒரு பாமர மக்கள் நேற்று வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மண்டே பெட்டிஷன் கொடுக்குற நாள். பாவப்பட்ட ஜனங்கள், ஏழைகள், விவசாயிகள் எல்லோரும் அந்த பஸ்ஸில் வந்திருந்தாங்க. கலெக்டர் ஐயாவை பார்த்து பெட்டிஷன் கொடுத்தா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் திருநெல் தென்காசி மாவட்ட கலெக்டர் அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில் விவசாயிகள், பாவப்பட்டவங்கள், விதவைகள், வீடு இல்லாதவங்கள் பட்டா வாங்கிறது இந்த நோக்கத்திற்காக அந்த பஸ்ஸில் வரும்போது ரெண்டு பஸ்ஸும் ஒன்றுக்கொன்று இடிச்சு நேற்று அந்த ஸ்பாட்லேயே ஏழு பேர் நான் கண் எதிரே பார்த்துருந்தேன். ஏழு பேரும் மரித்து விட்டார்கள். ஒரு முப்பது பேர் காயமுற்றிருந்தார்கள். பாவம், எல்லாம் ஏழை ஜனங்கள். அவங்க என்ன நோக்கத்திற்கு வந்திருக்காங்கன்னே ஒரே கதறல் சவுண்டு வந்தது. ஆம்புலன்ஸ்கள் வந்தாங்க, ஆம்புலன்ஸ் வந்தது, எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுது. இந்த சோகமான காட்சியை அரசாங்கமும் பார்த்தது, மீடியாக்களும் கண்டது. நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மூன்று லட்சம் என்று அந்த நிவாரணம் அறிவித்தார்கள். அதாவது குடித்து விட்டு சாகிறவர்களுக்கு பத்து லட்சம், ஏழை விவசாயிகள், ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள், வருமானம் போதாது, அவங்களுக்கு செண்பகவல்லி உழவர் அமைப்பிலிருந்து நாங்கள் கேட்டுக்கொண்டதுபடி அவங்களுக்கு பத்து லட்சம் வேணும் என்று இந்த அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுடைய குடும்ப வருமானம் ஒன்றும் கிடையாது. கலெக்டரை பார்த்தால் நன்மை கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு வந்து வந்தவர்கள் இப்படி மரித்து விட்டார்கள். ஆகவே அரசாங்கம் இந்த ஏழை ஜனங்களுக்கு பிள்ளைகளை, அவர்கள் அனாதைகள், விதவைகள், புருஷன் கிடையாது, அந்த அந்தலையும் இவங்க இறந்துட்டு அந்த பிள்ளைகளுடைய நிலைமை என்ன இருக்கும்? எல்லாம் சிறு வயது பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்காக இந்த அரசாங்கம் பத்து லட்சம் உதவி செய்ய வேண்டும் என்று செண்பகவல்லி உழவர் அமைப்பு சார்பாக மாநில தலைவர் ஞானராஜ் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அந்த பஸ்ஸில் அந்த பெருபெரும் முதலாளிகள் அவர்களிலிருந்தும் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ஆர்டிஓவுக்கு ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நன்றாக டிரைவிங் நன்றாக படித்தவர்கள், ரோடு சிக்னல், ரோடுனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிந்த ஆள்களுக்கு க நல்ல ரோடுகளை பற்றி தெரிந்த, ரூல்ஸை தெரிந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கு, ஆண்களுக்கு நன்றாக ஆர்டிஓ அவங்களுடைய செக் பண்ணி வண்டி நன்றாக ஓட்டுகிறார்களா? ஆர்டிஓவும் சொல்கிறேன், ஆர்டிஓவும் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். எடுத்து எல்லாருக்கும் லைசன்ஸ் வழங்கிடக்கூடாது. அவங்களுடைய ரூல்ஸ் என்ன ஓட்டி பார்க்கணும். இந்த ஆர்டிஓவுக்கும் நான் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், நல்ல டிரைவிங் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் நீங்கள் பாஸ் கொடுக்க வேண்டும் என்று தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, மழை காலங்களில் எல்லா டிரைவர்களும் கவனமாய் செல்ல வேண்டும். நேற்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரமும் தென்காசி மாவட்டத்திலே மழை பெய்து கொண்டு தான் இருந்தது. நீங்கள் டிரைவிங் பண்ணும்போது கட கட் ரொம்ப அதாவது கவனமாய் ரோட்டை கிரா வரும்படி நானும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பத்து லட்சம் நிவாரணம் கொடுப்பீர்கள் என்ற தமிழ்நாடு அரசை நான் கேட்டுக்கொண்டு எங்களுடைய செண்பகவல்லி உழவர் அமைப்பு சார்பாக நான் இதை உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படி இல்லைங்க, இன்னும் பேசணுமா?